அதனால தான் திரும்ப லைவ் வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் போட்ட லைவ் வந்து கட் ஆயிருச்சு, நெட்வொர்க் இஷ்யூவாக இருக்கு. ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். லிங்க் ஷேர் பண்ணுங்க, மற்ற Sai பக்தர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. Shirdi யிலேருந்து லைவ், இதுக்கு முன்னாடி போட்ட லைவ் வந்து நெட்வொர்க் இல்லாமல் கட் ஆயிருச்சு, அதனால திரும்ப லைவுக்கு வந்திருக்கோம். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம். கொஞ்ச நேரம் இருங்க, எல்லாரோட பேரும் படிக்கலாம். லைவ் வீடியோவோட லிங்க் மற்ற Sai பக்தர்களுக்கும் தெரியப்படுத்துங்க, லைன் லிங்கை ஷேர் பண்ணுங்க.
லைவ்ல இருக்கிறவங்க எல்லாரோட பேரும் படிக்கலாம். யார் யாரெல்லாம் வந்து ஆத்மார்த்தமா Shirdi க்குள்ள வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க, Baba வோட பல்லக்கு ஊர்வலத்தை யாரெல்லாம் பாக்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். பாருங்க எவ்வளவு பேர் உட்காந்துருக்காங்க பாருங்க. இவங்களோட நீங்களும் உட்காந்துருக்கீங்க. இப்ப இவங்கெல்லாம் ஈவினிங் ஏழு மணில இருந்து உட்காந்துருக்காங்க, ரெண்டரை மணி நேரமா உட்காந்துருக்காங்க. ஆனா நீங்களாம் விஐபி, டைரக்டா தர்ஷன் தான் உங்களுக்குலாம், விஐபி தர்ஷன். Sai துவாரகாமாய்க்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாரோட பேரும் படிக்கலாம். நம்ம அப்படியே துவாரகாமாய்க்கு வெளியே தான் நின்றுட்டு இருக்கோம். Sai துவாரகாமாய்க்கு வந்துருவாரு. இப்ப சமாதி மந்திரில இருந்து பல்லக்கு கிளம்பிருச்சு. பல்லக்குல வந்து Sai துவாரகாமாய்க்கு வருவாரு. துவாரகாமாயில இருக்கும்போது எல்லாரோட பேரும் படிக்கலாம். யார் யாரெல்லாம் வந்திருக்கோன்னு Sai குடும்பத்துல இருந்து யாரெல்லாம் Shirdi க்கு இப்ப ஆத்மாத்மா வந்திருக்காங்கன்னு Sai கிட்ட சொல்லலாம். நேரலை நிகழ்ச்சி முழுவதுமா பாருங்க. Sai பல்லக்குல வர வரைக்கும் பார்க்கலாம். Baba வந்து இப்ப துவாரகாமாய்க்கு வந்துருவாரு. துவாரகாமாயில வந்ததுக்கு அப்புறம் அங்க இருந்து சாவடிக்கு போகும்போது நேரா அனுமன் கோவிலுக்கு ஏத்த மாதிரி ஆஞ்சநேயரை பார்த்த மாதிரி நிப்பாரு. பல்லக்கு நிப்பாட்டுவாங்க. அப்ப நம்ம பல்லக்கு தரிசனம் வந்து பார்க்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணுங்க. இங்க உட்காந்துருக்கவங்களாம் இந்த ஒரு நிகழ்ச்சியை பார்க்கறதுக்காக மூணு மணி நேரம் நாலு மணி நேரமா உட்காந்துருக்காங்க. நம்ம ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் மட்டும்தான் மொபைல்ல, அதாவது ஆத்மார்த்தமா நம்ம வெயிட் பண்ண போறோம், வீடியோவா வந்து பார்க்க போறோம். அதனால கொஞ்சம் பொறுமை வேணும். எவ்வளவு பேர் நிக்கிறாங்க பாருங்க. நாலு மணி நேரமா உட்காந்துருக்காங்க. ஆறு மணிக்கு அந்த உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா உட்கார ஆரம்பிச்சு ஏழு மணிக்கெல்லாம் இடம் ஃபுல்லாயிருச்சு. இப்ப மணி ஒன்பதே காலுக்கு மேல ஆயிருச்சு. அப்ப பாத்துக்கோங்க எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. நம்ம Sai பல்லக்குல போறதை பாக்குறதுக்காக ஒரு இருபது நிமிஷம் செலவு பண்ணா தப்பு கிடையாது.
Sai துவாரகாமாய்க்கு வந்ததுக்கு அப்புறம் யார் யாரெல்லாம் ஆத்மார்த்தமா Shirdi க்கு வந்திருக்கீங்க அப்படின்னு உங்களோட பேரும் உங்களோட ஊர் பேரும் நீங்க வந்து கமெண்ட் பண்ணலாம். நான் அதை வந்து படிப்பேன். சாய்க்கு வந்து அட்டண்டன்ஸ் கொடுப்போம், நாங்களாம் வந்திருக்கோம் Sai இங்க அப்படின்னு. வீடியோ கிளியரா இருக்குங்களா? வீடியோ கிளியரா இருக்கா? ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்ட லைவ் வந்து நெட்வொர்க் இல்லாம கட் ஆயிருச்சு, அதனால தான் கேட்குறேன். வீடியோ கிளியரா இருக்கா? ஓகே, வீடியோ கிளியரா இருக்குன்னு சொல்றீங்க, ரொம்ப thanks reply பண்ண உங்களுக்கு. கொஞ்சம் பொறுமையா இருங்க, எல்லாரோட பேரும் படிக்கலாம். ஓகே, இப்போ எல்லாரோட பேரும் படிக்கலாம். உங்களோட பேரும் ஊர் பேரும் வந்து டைப் பண்ணி அனுப்புங்க, மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சாய்கிட்ட நாங்க எல்லாரும் ஆத்மாத்மா Shirdi க்கு வந்திருக்கோம் Sai, உங்களோட பாக்குறதுக்காக, நீங்க பல்லக்கில் போறத அந்த அழகை பாக்குறதுக்காக, நீங்க துவாரகாமாயிலேருந்து சாவடிக்கு போறதை பாக்குறதுக்காக நாங்க எல்லாரும் வந்திருக்கோம் Sai. எல்லாரோட பேரும் படிக்க ஆரம்பிக்கலாம். இப்ப உங்களோட பேரும் நீங்க எந்த நாடு எந்த ஊரு அதெல்லாம் டைப் பண்ணி மெசேஜ் பண்ணுங்க, சாய்க்கு சொல்லலாம். இப்ப என் கூட சேர்ந்து நம்ம Saifamily ல இருந்து யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னா, கிருஷ்ணவேணி மலேசியால இருந்து வந்திருக்காங்க, தனலட்சுமி மோட்டாம்பட்டியில இருந்து வந்திருக்காங்க, பூமிகா வந்திருக்காங்க, ஸ்ரீகாந்த் வந்திருக்காரு Shirdi க்கு, சரசமாரி வந்திருக்காங்க, ஸ்ரீகாந்த் வந்திருக்காரு, செல்வி வந்திருக்காங்க, பிரேமா வந்திருக்காங்க. பிரேமா கனடால இருந்து வந்திருக்காங்க. கனடாவில இருந்து பிரேமா வந்திருக்காங்க. சாந்தி தியாகராஜன் பெங்களூர்ல இருந்து எப்போதும் போல வந்துட்டாங்க. ஹரிஹரன் வந்திருக்காரு. காவியா வந்திருக்காங்க. பவி பவித்ரா வந்திருக்காங்க. அம்மாள் தங்கம் சிவகாசில இருந்து வந்திருக்காங்க. ரவிக்குமார் பெங்களூர்ல இருந்து வந்திருக்காரு. மாதவி வந்து சென்னையில இருந்து வந்திருக்காங்க. கற்பகவள்ளி வந்திருக்காங்க. ஸ்ரீவித்யா ஃப்ரம் காரைக்குடியில இருந்து வந்திருக்காங்க. இந்துமதி ஸ்ரீலங்கால இருந்து வந்திருக்காங்க. வெங்கட் வந்திருக்காங்க. சரசமாரி வந்திருக்காங்க கோவில்பட்டியில இருந்து. யார் யாரெல்லாம் ஆத்மாத்மா Shirdi க்கு வந்திருக்கீங்களோ உங்களோட பேரும் உங்களோட வெளிநாடா இருந்தா உங்களோட நாட்டோட பேரு, இல்லைன்னா உங்க ஊர் பேரு அனுப்புங்க. சாந்தி பாலாஜி வந்திருக்காங்க சென்னையில இருந்து. சாந்தி பாலாஜி. ரேவதி ராஜ் வந்திருக்காங்க. ரேவதி ஊட்டியில இருந்து வந்திருக்காங்க. பிரியங்கா சென்னையில இருந்து வந்திருக்காங்க. கீர்த்திகா திருச்சியில இருந்து வந்திருக்காங்க. செல்வி ஃப்ரம் பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்காங்க. செல்வி பிரான்ஸ்ல இருந்து. பவித்ரா சென்னையில இருந்து வந்திருக்காங்க. புவனேஸ்வரி தேனி. காவியா பாலா சரவண காவியா சரவணா குன்னத்தூர்ல இருந்து வந்திருக்காங்க. பிரேமா திருப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. Sai மணி மன்னார்குடி கார்ல இருந்து வந்திருக்காரு. தேவ் இசக்கியா ஏர்வாடியில இருந்து வந்திருக்காங்க. தேவ் இசக்கி Sai ஏர்வாடியில இருந்து வந்திருக்காங்க. குவைத்து குவைத்துல இருந்து ஏர்வாடி, அவர் குவைத்துல இருந்து வந்திருக்காரு. கண்ணன் முருகேசு வந்திருக்காரு. கற்பகவல்லி கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்காங்க. சாந்தி மூ சாந்தி வந்திருக்காங்க. மதனகோபால் சென்னையில இருந்து வந்திருக்காங்க. ராஜி ராஜிகிரி ஆத்தூர் சேலத்துல இருந்து வந்திருக்காங்க. ரோஹிணி வந்திருக்காங்க. பவித்ரா சௌமியா சென்னையில இருந்து வந்திருக்காங்க. ஸ்ரீகாந்த் சென்னை வந்திருக்காங்க. ஹர்ஷிதா வந்திருக்காங்க ராணிப்பேட்ல இருந்து. பீனா ஜெயக்குமார் வந்திருக்காங்க. மோனி டிவி வந்திருக்காங்க. உடன்குடி ஆஹ் மந்திரம் மந்திரமூர்த்தி உடன்குடியில இருந்து வந்திருக்காரு. சரிதா சிங் சரிதா சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. சீதா சந்தோஷ் ஈரோட்ல இருந்து வந்திருக்காங்க. சாந்தி ஜெயச்சந்திரன் பெங்களூர்ல இருந்து வந்திருக்காங்க. ராமு கிருத்திகா பெங்களூர்ல இருந்து வந்திருக்காங்க. சுதா ஹரிதாஸ் சென்னையில இருந்து வந்திருக்காங்க. செல்வி பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்காங்க. பெங்களூர்ல இருந்து காஞ்சனா வந்திருக்காங்க. ஒரு வாட்டி உங்களோட பேர் படிச்சிட்டேன்னா திரும்ப திரும்பவும் மெசேஜ் பண்ணாதீங்க. ஏன்னா எல்லாரோட பேரும் படிக்கணும், விட்டு போயிடக்கூடாது. தனஸ்ரீ வந்திருக்காங்க, ஹைதராபாத்ல இருந்து வந்திருக்காங்க. தனஸ்ரீ எம் மடக்கருப்பன் வந்திருக்காங்க. மோனிகா சென்னையில இருந்து வந்திருக்காங்க. மேனகா வந்திருக்காங்க.
கௌசல்யா கும்பகோணம் வந்திருக்காங்க. ஜனனி தருமபுரியிலேருந்து வந்திருக்காங்க. பிரியா ராஜலட்சுமி ஃப்ரம் பிரியாவும் ராஜலட்சுமியும் வந்திருக்காங்க சென்னையிலேருந்து. சந்திரலேகா சேலம்லேருந்து வந்திருக்காங்க. ரோஹிணி வந்திருக்காங்க. கௌதமி சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. மல் மல்லிகா செங்கமலை கடலூர்லேருந்து வந்திருக்காங்க. நெய்வேலி மல்லிகா செங்கமலை கடலூர் நெய்வேலியிலேருந்து வந்திருக்காங்க. ராமு கிருத்திகா பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. லாவண்யா சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. Sai சித்தேஷ் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க. லாவண்யா சென்னை, Sai சித்தேஷ் கோயம்புத்தூர். சாந்தி சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. பிரியங்கா முரு வந்து பிரியங்கா வந்திருக்காங்க. ரமணி ஃப்ரம் சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. ரோஹிணி சென்னை, திவ்யா திவ்யா ஃப்ரம் காஞ்சிபுரம், யமுனா தேவி வந்திருக்காங்க. யமுனா தேவி அப்புறம் அவங்க யமுனா தேவி அம்மா சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. லக்ஷ்மி சிவகாசிலேருந்து வந்திருக்காங்க. Tamil செல்வி ஃப்ரம் பிரான்ஸ்லேருந்து வந்திருக்காங்க. சிவானு ஃப்ரம் திருச்சியிலேருந்து வந்திருக்காரு. சிவானு திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க. திவ்யா வந்திருக்காங்க. சாந்தலட்சுமி ஃப்ரம் சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. ரோஹிணி சென்னை, ராணி ஃப்ரம் மார்த்தாண்டம், மஞ்சுளா தேவி வந்திருக்காங்க. ராமு கிருத்திகா பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. சுந்தரவல்லி வந்திருக்காங்க. மூர்ஜன் சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. மகாலட்சுமி ஃப்ரம் சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. திவ்யா ஃப்ரம் காஞ்சிபுரம், அருணா ஃப்ரம் உடன்குடி இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. ராஜீவ் கிரி ஆத்தூர்லேருந்து வந்திருக்காரு. வெங்கட் thank you வந்திருக்காங்க. வெங்கட் வந்திருக்காரு. கார்த்திகா ரமேஷ் கார்த்திகா ரமேஷ் கார்த்திகா மதுரையிலேருந்து வந்திருக்காங்க. திவ்யா ஃப்ரம் காஞ்சிபுரம், செல்வி மடக்கருப்பன் ஹைதராபாத், தேவி பராசக்தி வந்திருக்காங்க கோவையிலிருந்து. Kausalya from Kumbakonam, Jayanthi Pandian from Madurai, Jayanthi மதுரையிலேருந்து வந்திருக்காங்க. பூர்ணிமா வந்திருக்காங்க. பூர்ணிமா தேவி, Sai சித்தேஷ் கோயம்புத்தூர், காயத்ரி சுரேஷ், வித்யா சங்கர நாராயணன், ராமு கிருத்திகா பெங்களூர் வந்திருக்காங்க. ராமு கிருத்திகா பெங்களூர்ல இருந்து. விஜயலட்சுமி, வினோதினி பழனிமுத்து வந்திருக்காங்க. வினோதினி பெரம்பலூர்ல இருந்து வந்திருக்காங்க. காயத்ரி வீரபாண்டியன் பூங்குழலி வேதாரண்யம் வேதாரண்யத்துல இருந்து வந்திருக்காங்க. ஓசூர்ல இருந்து விஜய் வந்திருக்காங்க. முகேஷ் ஸ்ரீகாந்த் சென்னையில இருந்து வந்திருக்காங்க. ஸ்ரீனிதா ஃப்ரம் கோயம்புத்தூர், ரோஹிணி வந்திருக்காங்க. சண்முக பிரியா, நிலா கஜேந்திரா யூகேல இருந்து வந்திருக்காங்க. யூகேல இருந்து நிலா கஜேந்திரா, சுக்ரி சிந்து வந்திருக்காங்க. சுகிதாஸ் சுகிதாஸ் சிந்துஜா, சாயண்ணா சாயனா, Sai ஹரிஸ் ஜெர்மனில இருந்து வந்திருக்காங்க. ராமு கிருத்திகா பெங்களூர்ல இருந்து வந்திருக்காங்க. சித்தூர்ல இருந்து ஞானதி சுரேஷ் வந்திருக்காங்க. இப்ப Shirdi யில தான் இருக்காங்களாம். Chittoor to came from Shirdi yesterday night வந்திருக்காங்க போல. சுரேஷ் வந்திருக்காங்க. ஞானதி சுரேஷ் சித்தூர்ல இருந்து. ரமணி உப உ- உதயசங்கர் வந்திருக்காங்க. ரமணி உதயசங்கர். சங்கீதா சிக்கந்தர் வந்திருக்காங்க. ஃப்ரம் பொள்ளாச்சியில இருந்து வந்திருக்காங்க. ஜானு வந்திருக்காங்க. சந்திரகலா சேலம்ல இருந்து வந்திருக்காங்க. சுரேஷ் வந்திருக்காங்க. கமலாதேவி தங்கம்மாள் நாகர்கோவில்ல இருந்து வந்திருக்காங்க. லட்சுமா
Sai Baba की कृपा हो गई, पावन
Sai அமாவாசி ஆரணில இருந்து வந்திருக்காங்க. லட்சுமி
पावन हो गई
சரவணன் ஃப்ரம் பெங்களூர்ல இருந்து வந்திருக்காங்க. Malathi Saravanan from Bangalore, Muthulakshmi from Singapore, Ramu Kiruthika Bangalore, Rajeswari
Sai नाम सुखदा।
ரா பெங்களூர், ஹேம்விக் சச்சின் சந்தோஷ் சச்சின் எல்லாரும் பெங்களூர்ல இருந்து வந்திருக்காங்க. காயத்ரி ஃப்ரம் கனடால இருந்து வந்திருக்காங்க.
गोपाल कहे
தனமாறன் வந்திருக்காங்க. தனலட்சுமி கடலூர், கடலூர் தனலட்சுமி. லீலா ஃப்ரம் சென்னையில இருந்து வந்திருக்காங்க. எல்லாரும் பிரார்த்தனையும் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க வந்திருக்கவங்களோட பிரார்த்தனை எல்லாமே நிறைவேறும். நீங்களும் ஆத்மார்த்தமா Shirdi யில இருந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் உங்களோட பெயர்கள் மட்டும் தான் படிக்கிறேன். உங்களோட பிரார்த்தனை என்னங்கிறது Sai க்கு தெரியும். ஸ்ரீகாந்த் வந்திருக்காங்க. லக்ஷ்மி தேசிங் வந்திருக்காங்க. சிவகாமி ஃப்ரம் ஆரணி. சிவகா Sai சாயமாசை
रामन भूले
Sai சாவி. ஐயோ, உங்களோட பேரு எனக்கு இப்ப சரியா படிக்க தெரியல. ஆரணில இருந்து லட்சுமி வந்திருக்காங்க. ரேவதி முரளி வந்திருக்காங்க ஃப்ரம் சென்னையில இருந்து. தயா வந்திருக்காங்க. பட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டையில இருந்து கோமதி வேணுகோபால்.
Sai Sai नाम सुखदाई, Sai नाम सुखदाई, Sai नाम सुखदाई।
மல்லிகா செங்கமலை வந்திருக்காங்க. மல்லிகா செங்கமலை வந்திருக்காங்க. ஐஸ்வர்யம் ஃபேமிலி
के दो
வந்திருக்காங்க. சந்தியா ஸ்ரீ ஃப்ரம் சென்னை. கனகவல்லி வந்திருக்காங்க. மேனகா விஜயபூவன் மலேசியால இருந்து வந்திருக்காங்க. விஜயபூவன் மேனகா மலேசியாவில இருந்து. அண்ணாதுரை கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்காங்க. ராமு கிருத்திகா பெங்களூர். ஆரணியில இருந்து லட்சுமி வந்திருக்காங்க.
समाई,
கோயம்புத்தூர்ல இருந்து பரமேஸ்வரி வந்திருக்காங்க.
समाई,
தூத்துக்குடியில இருந்து சுந்தரவல்லி வந்திருக்காங்க.
समाई, श्री सुखदाई, श्री Sai
தீபு மதுரையில இருந்து வந்திருக்காங்க. அழகே அழகேஸ்வரநாதன் கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்காங்க.
सुखदाई।
ராஜன் மாரிஸ் வந்திருக்காரு. ராஜன் மாரிஸ்.
पंढरपूर
கார்த்திகா மதுரையில இருந்து வந்திருக்காங்க. மங்கையர் கரசி மங்கை வந்திருக்காங்க. ராமு கிருத்திகா வந்திருக்காங்க. ஜெயம் we are வந்திருக்காங்க. சேத்துப்பட்டு திருவண்ணாமலையில இருந்து வந்திருக்காங்க.
दादा
சரசாம்பிகை லோகநாதன் வந்திருக்காங்க. தனலட்சுமி மோகன், தனலட்சுமி ஃப்ரம் சென்னையில இருந்து வந்திருக்காங்க.
हो जन करू बाबांची
சாந்தி வந்திருக்காங்க ஃப்ரம் தாராபுரம்ல இருந்து சாந்தி வந்திருக்காங்க.
करू बाबांची
பாலக்குறிச்சியில இருந்து பழனியப்பன் சுசீலா வந்திருக்காங்க. பழனியப்பன் சுசீலா பாலக்குறிச்சி.
भाव माझे आई
மாதாங்கி ஃப்ரம் மதுரை, மாதாங்கி மதுரையிலேருந்து வந்திருக்காங்க. அழகு மீனா அறிவழகன் கோவையிலிருந்து வந்திருக்காங்க. பிரவீன்குமார் மேட்டூர்ல இருந்து வந்திருக்காரு. ஆரணில இருந்து வந்திருக்காங்க லட்சுமி. ஹேமலதா பெங்களூர். வசந்தா ஸ்ரீனிவாசன் வந்திருக்காங்க. விஜயலட்சுமி பீமன் வந்திருக்காங்க. அக்ஷரா, அக்ஷயா, ஆஷா கோவையிலேருந்து வந்திருக்காங்க. சித்தூர்ல இருந்து வந்திருக்காங்க. சுரேஷ் வந்திருக்காங்க. ஞான்தி சுரேஷ், ஞான யாதி, ஞா- ஐயோ உங்க பேர் எனக்கு சரியா படிக்க வரல. சுரேஷ் வந்திருக்காங்க. லக்ஷ்மி வந்திருக்காங்க. மங்கையர்கரசி மங்கை வந்திருக்காங்க. ஆர்த்தி தேவ் வந்திருக்காங்க சென்னையிலேருந்து. நந்தகுமார், சீதா சீதாலா தேவி நந்தகுமார், சீதாலா தேவி நந்தகுமார் சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. மகேஸ்வர மகேஸ்வரி ரவீந்திரகுமார், மகேஸ்வரி ஃப்ரம் ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்காங்க. ஷர்மிளா தேவி திருவான்மியூர்லேருந்து வந்திருக்காங்க. ஷர்மிளா தேவி திருவான்மியூர் சிவன் கோயில் ரொம்ப பிடிக்கும், மருந்தீஸ்வரர். லக்ஷ்மி வந்திருக்காங்க. சம்பத் கமலம் சோனிகா ஃப்ரம் சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. விராலிமலை சத்யா பழனியப்பன் வந்திருக்காங்க. பிரவீன்குமார் வந்திருக்காரு. லக்ஷ்மி வந்திருக்காங்க. லக்ஷ்மி ஃப்ரம் திருப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. சாந்தி தேவநாதன், சாந்தி தேவநாதன் திருநெல்வேலி. அகன்யா சோபா லண்டன், லண்டன்ல இருந்து சுபா வந்திருக்காங்க. எல்லாரோட பேரும் படிச்சுட்டேன்னு நினைக்கிறேன். யாரோட பேராவது விட்டு போயிருந்தா தப்பா நினைச்சுக்காதீங்க. கலை கலாரஞ்சனி சீத சிதபேஷன் சீ சபேஷன் சீ கலைரஞ்சனி சபேஷன் ஃப்ரம் லண்டன், லண்டன்ல இருந்து வந்திருக்காங்க. மங்கையர்கரசி மங்கை வந்திருக்காங்க. ஐயப்பன் ராஜா ஃப்ரம் ஐயப்பன் ராஜா ஃபேமிலி தேனியிலேருந்து வந்திருக்காங்க. வர்ஷினி ஃப்ரம் சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. வைஷு பொன்னேரியிலேருந்து வந்திருக்காங்க. ஜானகி திருநெல்வேலி. கவிதா பாலாஜி ஃப்ரம் திருச்சி. ரூபினி ராஜா, சுமதி சுரேஷ், கனிகார்த்திக் கனிகார்த்தி ஃப்ரம் திருச்சி, மங்கையர்கரசி. யாரோட பேராவது விட்டு போயிருந்தா தப்பா நினைச்சுக்காதீங்க. யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்க, இந்த நிகழ்ச்சியை நேர்ல பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சாய்க்கு தெரியும். உங்களுக்கும் சாய்க்கும் உண்டான உறவு எப்பொழுதும் ஆத்மார்த்தமா இருக்கும், அவருக்கு தெரியும். Sai வந்து இப்போ பல்லக்கில் வரப்போறாரு. இப்ப நம்ம பேர்லாம் படிச்சோம்னா விட்டு போயிடும். அதனால பேர் படிக்க முடியலன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. Sai வந்துட்டாரு பாருங்க.
கிளியரா தெரியுதுங்களா? சாயோட பல்லக்கு நிப்பாட்டி வச்சிருக்காங்க பாருங்க, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு ஏத்த மாதிரி. கிளியரா தெரியுதுங்களா? நல்லா பாத்துக்கோங்க. இன்னும் ரெண்டு செகண்ட்ல Sai இப்ப சாவடிக்கு போயிடுவாரு. இங்க இருந்து சாவடியில வந்து பார்க்க முடியாது. இதே மாதிரி வாரம் வாரம் வியாழக்கிழமை மணிக்கு ஒன்பது மணிக்கு லைவ்ல வந்து கலந்துக்கோங்க. ஒன்பது மணில ஒன்பதே காலுக்குள்ள பல்லக்கு ஊர்வலத்தை நீங்க பார்க்கலாம் Shirdi யில இருந்து. Sai வந்து இப்ப துவாரகாமாயில இருந்து சாவடிக்கு போயிட்டாரு. இங்க இருந்து சாவடி தெரியாது. இந்த லைவ் நிகழ்ச்சியில Baba வோட பல்லக்கு ஊர்வலத்தை, சாவடிக்கு பல்லக்குல போற ஊர்வலத்துல யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்களோ, ஆத்மாத்மா Shirdi யில வந்து கலந்துக்கிட்டாங்களோ அவங்க எல்லாரோட பிரார்த்தனையும் நிறைவேறும். இதுல எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். Sai இருக்காரு. நீங்க எல்லாரும் கூடிய சீக்கிரமே உங்களோட பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறி சந்தோஷமா சாய்க்கு நன்றி சொல்லுவீங்க. இது நிச்சயமா நடக்கும், இது சத்தியம். உங்களோட பிரார்த்தனை, என்னோட பிரார்த்தனை, நம்ம எல்லோரோட பிரார்த்தனையும், நம்ம Sai குடும்பத்தோட அனைத்து பிரார்த்தனைகளும் Sai நிறைவேற்றி கொடுப்பாரு. நம்பிக்கையோட இருப்போம், நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். அடுத்த வாரம் வியாழக்கிழமை இதே மாதிரி லைவ்ல கலந்துக்கோங்க. ஓம் சாய்ராம்.